வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆர்எஸ் மங்கலம், அதாவது ராஜசிங்கமங்கலம் அப்படின்ற ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காவனூர் அப்படின்ற ஊருக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு தூண்களையும் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஊர்காவலனாக கும்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுகள்லாம் எடுத்து பார்த்துருக்காங்க. அதில் படித்தப்போ தான் தெரியுது, இது வந்து இரண்டாம் முத்துராமலிங்க சேதுபதி அவர்கள் பற்றின ஒரு கல்வெட்டும் இங்கே கிடச்சிருக்கு. அந்த கல்வெட்டுல ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இங்கே ஒரு கோவில் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக குறிப்பிட்டிருக்கு. இந்த கோவில்ல மதுரை வீரன் உருவம் பொறிக்கப்பட்டுள்ள இரண்டு கழுமர தூண்கள் நம்மளால பார்க்க முடியுது. இது ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கிறதுனால அந்த காலத்துல வந்து மருது பாண்டியர்களை நேர்ல போய் பார்க்க முடியாம இருக்கவங்க இந்த தூண்கள் வாயிலாக அவங்கள வழிபட்டதாக சொல்லப்படுது. இப்போ இந்த கழுமரங்களை வந்து இந்த பகுதி மக்கள் வந்து ஊர்காவலனாகவும் மதுரை வீரனாகவும் வழிபட்டுட்டு வராங்க. இந்த கோவில் பத்தி இந்த ஊர் மக்களுக்கு என்னென்ன தெரியும், அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
உங்கள் பேருங்கய்யா?
என் பேர் ராகவன்.
ராகவன்.
ம்.
நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த கோயிலில் பூசாரியாக இருக்கீங்க?
நான் வ- வ- ஏழு வயசில் வளர்ந்து காலத்துல இருக்கேன்.
இங்கேயே இருக்கீங்க.
ம்.
இந்த கோவிலை பற்றின சில தகவல் மட்டும் எங்களுக்கு சொல்லுங்களேன்.
என்ன கேளுங்க.
அதாவது இது இந்த கோவில் வந்து ஊர்காவல் தெய்வமாக கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம ம- மதுரை வீரன் ஊர் சேர்ந்ததுனால ஊருக்காரெல்லாம் கும்பிட்றாங்க.
ஆ,
சாமி வீரன் மதுரை வீரன்.
மதுரை வீரன் தான்.
ம்.
இந்த கல்வெட்டுலாம் இப்போ வந்து கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னாங்க இல்லையா?
ம்.
அது இந்த கல்வெட்டுலாம் எப்படி உங்களுக்கு தெரிய வந்தது?
ஆரம்ப ஆரம்பத்தில் எரிஞ்சு நான் சொன்னேன், வர சாமி கும்பிட்றவர்கிட்ட இளைய பார்த்து பார்த்து போவாங்க.
ஆ. ம். ம்.
இப்போ சிவ சிவகங்கையிலேருந்து பார்த்துட்டு அதுக்குள்ளே ஆளை கொண்டு வரணும் அப்படின்ட்டு கூட்டியாந்து இப்போ பார்த்தா தான் இது விவரம் தெரியுது, முழு விவரம்.
ம். ம். ம்.
இது வரலும் அவங்களும் பார்த்தாங்க, பார்த்துட்டு போனாங்க, ஒன்றும் ஸ்டெப் எடுக்கலை.
ம்.
காவலூர் கிராமத்தில் தான் வசிக்கிறேன். எனக்கு முப்பத்தாறு வயசாகுது. இது நான் ஒரு நல்லது நல்ல விசேஷங்களுக்கு திருமண நிகழ்ச்சி போது வந்து சாமி கும்பிடுவோம். பொங்கல் வச்சு தேங்காய் உடச்சி சாமி கும்பிடுவோம். ஆனால் அதில் கல்வெட்டு ஊண்டி இருந்துச்சு. அதை இதுவரையும் நாங்கள் கவனிக்கலை. இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தொல்லியல் துறையில் வந்து அதை பார்த்து இது இரண்டாம் முத்துராமலிங்க சேதுபதி காலத்தில் உள்ள கல்வெட்டு அப்படின்னு சொன்னாங்க.
உங்களுக்கு வந்து அந்த கல்வெட்டு இருக்கிறதெல்லாம் இப்போ தான் தெரியும்.
எனக்கு சின் கல்வெட்டு இருந்தது ஊண்டி இருந்தது தெரியும்.
ஆ.
சின்ன வயசுலேருந்து தெரியும்.
ம்.
இங்கே ப பனங்காட்டில் மூங்கு வெட்ட வருவோம். விவசாயம் பண்ண வரும்போதெல்லாம் பார்த்துருக்கேன். ரெண்டு நடுகல் இருக்குது. அது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால ஆதி காலத்தில் வந்து மருது பாண்டியரை நேரடியாக அங்கே போய் கும்பிட கும்பிட முடியாத ஒரு காரணத்தினால முன்னோர்கள் வந்து இதை ரெண்டு இதையும் சின்ன மருது பெரிய மருது அந்த மாதிரி வச்சு கூட வழிபட்டுருக்கலாம்.
இந்த ஊர்காவலன் மதுரை வீரன் கோவிலில் இது மாதிரி நிறைய இடங்கள்ல அங்கங்கே சின்ன சின்ன கல்வெட்டுகளாக கிடச்சிருக்கு. அதையும் வந்து தொல்லியல் துறையிலேருந்து வந்து ஆராய்ச்சி பண்ணி என்ன ஏதுன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி இந்த ஊர் மக்கள்லாம் கேட்டுக்கிறாங்க. இந்த கல்வெட்டுகள் மாதிரி நிறைய வரலாறுகள் மண்ணுக்கடியில் பதிஞ்சிருக்கு. அதை எல்லாத்தையுமே நம்ம தேடி போய் தெரிஞ்சுக்குவோம். இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.